நான் சொல்றேன் என் சின்ன யானை என் தலைவர் கன்சாம் ஐயா தான் பாபா சாஹிப் தான் என் ஆம் சந்த் ஆனா ஏன் எங்க அண்ணன் இன்னும் அதிகாரத்தில் கொண்டு போக ஆரம்பிக்க முடியல இந்த விடுதலை ஏன் இன்னும் நடக்கல இன்னும் யாருக்கும் ஓட்டு போட்டு இன்னும் அடிமையாவே உட்கார்ந்து இருக்கிற மையன் உங்களுக்காக உயிரை விட்டு உட்காந்துக்கிறா இருப்பாரு ரவுடின்னு பட்டத்தை வாங்கினேன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவருக்காக போய் பயணிங்க எல்லாரும் கேள்வி என் அண்ணன் ரவுடி மீடியாக்கள் அத்தனையும் சொல்லுது என்ன ரவுடி என்ன ரவுடியா என் தலைவர் ரவுடியா இல்ல என்ன ரவுடியா இல்ல புரட்சியாளர் எங்களை மாதிரி முதுகலும் இல்லாத மக்கள் உழைச்சி பழக வச்சு படிக்க வச்சு எங்களை அதிகாரத்தை கொண்டு போய் சத்த என்ன இங்க இருக்கிற அத்தனை பேர் அம்சம் தான் அப்படின்னு முடிவு பண்ண எழுதுவோம் எழுதுவோம்

பதம் ஓடிக்க பரப்பிடுச்சு தான சாதியற்ற மனிதர்களை உருவாக்க பரப்பிடுச்சு தான ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம் கோளைகளுக்கு ஜெய் பீம் ஓகந்திர கோளைகளுக்கெல்லாம் ஜெய் பீம் பேசற இந்த கோளைக்கும் ஒரு தலைவனை ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு தம்பி சொல்றாரு எங்கடா போய் நீங்க இவ்ளோலாம் இப்படி ஒரு தலைவன இப்படி ஒரு அதிகார தோரணையோடு இருக்கிற மக்களை சந்திக்கிற இவ்வளவு உதவி செய்யற இவ்வளவு அற்புதமான ஒரு தலைவனை நீங்க எப்படி இழந்தீங்கன்னு கேட்கிறாரு பதில் சொல்ல முடியல ஏன் நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு இன்னும் வரலன்னு கேட்கிறாரு பதில் சொல்ல முடியல என் சின்ன யானை தான் நான் சொல்றேன் என் சின்ன யானை தான் என் தலைவன் கன்சாமையா தான் பாபா சாஹிப் தான் ஏன்னா ஆம்சாங் தான் ஆனா ஏன் எங்க அண்ணன் இன்னும் அதிகாரத்தில் கொண்டு போக வைக்க முடியல இந்த விடுதலை ஏன் இன்னும் நடக்கல இன்னும் யாருக்கோ ஓட்டு போட்டு இன்னும் அடிமையாவே உட்கார்ந்து ஏன் இதுக்கு பதில் தெரியாம இந்த கோழை கிட்ட பேசுறது வேஸ்ட் உண்மையாதான் இன்னைக்கு இந்த இடத்துல நீங்க எல்லாம் வீரன் ஆயிடலாம் முடிச்சு வீட்டுக்கு போய் எல்லார கோழையை படுத்து மறுபடியும் தூங்குங்க இன்னொரு ஆம்சம் கொல்லப்படுவோம் இன்னொரு கட்சி நாம் கொல்லப்படுவோம் இன்னும் அதிகாரத்தில் வர அத்தனை பேர் கொல்லப்பட்டுமே இருப்பாங்க

போய் பயணிங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு வெளியே போங்க புதிய ஜெனரேஷன் உள்ள வரும் திருமண கொள்கை போயிட்டே இருக்கும் கிடையாது அடுத்த வேற நடந்துகிட்டே இருக்கும் முடியாதவன் விட்டுட்டு போங்க எல்லார கேள்வி என் அண்ணன் ரவுடி மீடியாக்கள் அத்தனையும் சொல்லுது என்ன ரவுடி என்ன ரவுடியா

காசுக்காகவும் பயத்துக்காகவும் சாமிக்காகவும் உடமைக்காகவும் உயிருக்காகவும் பணத்துக்காகவும் சோத்துக்காகவும் பயப்படுற சமூக இல்லை இது சாதி மதம் எல்லாத்தையும் சமத்துவ நாயகன் என்ன சமத்துவ நாயகன் ஆனா அண்ணனை ஒரு சாதியின் தலைவன் அண்ணனுக்கு பேருனா ஒரு சாதியின் தலைவன் நாமதான் சாதியா நாமதான் சாதியா இல்ல சாதியற்ற மனிதர்கள் எல்லாருக்குமான இடம் எல்லாருக்குமான கல்வி எல்லாருக்குமான உரிமை இதுதான் என் அண்ணன் சொல்லி கொடுத்தது எங்களுக்கு பாசப் கம்பி அம்பேத்கர் சொல்லி கொடுத்தது கஞ்சராமையா சொல்லி கொடுத்தது அடுத்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி